சிம்பிளான palak matar biryani இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். குழந்தைகளும் எடுத்துகிட்டு போகலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதுக்கு ஒரு பஞ்ச் ஆஃப் பாலக்கீரை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து கால் கப் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம் இப்படி. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு நெய் போட்டுக்கலாம், இல்லை பட்டர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதாவது மேஸ், அதுக்கப்புறம் சோம்பு, ஸ்டோன் ஃப்ளவர் இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்டுட்டு நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் நம்ம வதக்கணும். ஸோ ஓரளவுக்கு ப்ரௌ ப்ரௌனாக வந்துட்டாவே போதும், டேஸ்ட் வந்து நல்லா வந்துடும். இப்போது இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் ஸோ இதெல்லாம் போட்டு வதக்கினதுக்கப்புறமா தக்காளி ஒன்று மட்டும் போடுங்க. ஏன்னா பாலக்கீரை எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப தக்காளி வேணாம். ஏன்னா தக்காளி டாமினேட் பண்ணும்போது பாலக்கீரையோட டேஸ்ட் வந்து தெரியாது, அதுக்காக மட்டும்தான். பிடிச்சிருந்தா நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போது பச்சை பட்டாணியும் கேரட்டும் நான் போடுறேன். நீங்கள் காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கெல்லாம் கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் உப்பு, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பாலக்கீரையோட விழுது அதை வந்து போட்டுட்டு நம்ம உடனே ரைஸை போடக்கூடாது. ஏன் அப்படின்னா இதில் பச்சை வாசனை இருக்கும், அது போனால் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் அந்த ரைஸோடு சேர்ந்து. அதனால் நம்ம நல்லா வதக்குறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் டு ஹையில் வச்சுட்டு வதக்குங்க. ரொம்ப நேரமும் நீங்கள் வதக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா அந்த பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். இப்போது நான் ரெண்டு கப் பாஸ்மதி அரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு பத்து நிமிஷமாக. அதை நம்ம போட்டுட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணுறதுனால ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அதுக்காக தான் நான் வந்து அதோடு சேர்த்து வணக்கிறேன். நீங்கள் ஜீரா ரைஸ் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றணும். கிட்டத்தட்ட ரெண்டு கப்புக்கு நான் ரெண்டே கால் கப் ஊற்றுறேன். ஏன் அப்படின்னா ஏற்கனவே நமக்கு அந்த பாலக்கீரையோட விழுதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். ஸோ ஓவராக ஊற்றினாலும் ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும், குழஞ்சி போயிடும். ஸோ இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொதி வரணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசிலும் லோ ஃப்ளேமில் ரெண்டு விசிலும் வைக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். இதே கொஞ்சம் நேரம் ஆனால் கொஞ்சம் நல்லா மலர்ந்து தனித்தனியாக வந்துடும். மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரைத்தாவோடு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் லெமன் ஜூஸ் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனியன் ரைத்தா எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.